தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்படிக்கு இவர்கள் சேனல்ல தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரம், கிரைம் ஸ்டோரி, பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய பேட்டி, இவை அனைத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதன் தொடர்ச்சியாக திருத்தலம் நோக்கி என்ற ஒரு புதிய பகுதியில நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த பகுதியில நம்ம அனைத்து மதங்கள் தொடர்பான வழிபாட்டு தலங்கள், அந்த திருக்கோவில்களுடைய தல வரலாறு, அந்த கோவில்களுடைய சிறப்பு அம்சங்கள், அங்கு அந்த கோவில்கள் மீது பக்தர்கள் வைத்துள்ள நம்பிக்கை, வழிபாட்டு முறைகள், விழாக்கள், இதை பற்றியெல்லாம் தொகுத்து திருத்தலம் நோக்கி என்ற பகுதியில நம்ம வழங்க இருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக முதலில் நாம் பார்க்க இருப்பது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் இருக்கக்கூடிய அருள்மிகு அகத்தீஸ்வரர் கோவிலுடைய சிறப்பு அம்சங்களை தான் நம்ம இந்த பகுதியில பார்க்க இருக்கிறோம். அந்த கோவிலுடைய தல வரலாறு என்ன, கோவிலின் சிறப்பம்சம் என்ன, அந்த கோவில் தோன்றிய வரலாறு என்ன, இதை அனைத்தையும் வாங்க நம்ம பார்க்கலாம். அகத்திய மாமுனிவர் உழுத பொன் ஏர், பார்வதி தேவி நீராடிய திருக்குளம், வற்றாத புனித நீர், சிவபெருமான் ஆட்கொண்ட ஆலயம். அதுதான் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அருள்மிகு அகத்தீஸ்வரர் சிவாலயம். சிவபுராணத்தில் சிவபெருமானுக்கும் பர்வதராஜனான இமயவன்மனுடைய மகள் உமையவளுக்கும் வடக்கே திருமணம் நடைபெறுவதை காண்பதற்காக அகத்திய மாமுனிவர் உள்ளிட்ட ரிஷிகளும் பல லோகத்து தேவர்களும் வடக்கே உள்ள பனிமலை நோக்கி சென்றனர். இதனால் வடபகுதி சாய்ந்தும் தென்பகுதி உயர்ந்தும் போயிற்று. இதை சமநிலைக்கு கொண்டு வரச் செய்ய திருவுளம் கொண்ட சிவபெருமான் கும்பத்தில் தோன்றிய அகத்திய மாமுனிவரை தெற்கே உள்ள பொதிகை மலை சென்று அமர கட்டளையிட்டார். ஈசனின் ஆணையை சிரமேற்கொண்ட அகத்தியரும் தெற்கே நோக்கி வர பூமி சமநிலைப்பட்டது. அப்போது அகத்தியர் பூஜை செய்த சிவலிங்கம் அகத்தீஸ்வரர் என்ற திருப்பெயரால் விளங்கப்பெற்றது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு புராண காலத்தில் இத்திருத்தலம் புதற்காடுகளால் சூழப்பட்டிருந்தது. தெற்கே ஒரு தவம் மேற்கொள்வதற்காக அகத்தியரும் தென் தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளுக்கு விஜயம் செய்கையில் வில்வ மரங்களால் சூழப்பட்ட ஒரு அமைதியான இடத்தில் தங்கிய போது அவருக்கு பல நல்ல சகுனங்கள் தோன்றின. பின்னர் அகத்திய மாமுனியும் அங்கேயே தங்கி தன்னுடைய தவத்தை மேற்கொள்ள முடிவு செய்தார். அந்த இடம்தான் மறையோதும் வேதியர் வாழ்ந்த சதுர்வேதி மங்கலத்திற்கு தென்மேற்காகவும், பஞ்சேஷ்டி என்ற திவ்ய சேத்திரத்திற்கு வடமேற்காகவும், திருவேற்காடு எனும் பகுதிக்கு வடகிழக்காகவும், காளகஸ்திக்கு தென்கிழக்காகவும் அமைந்த ஊரான கும்பமுனி மங்கலம் ஆகும். அகத்தீஸ்வரர் ஆலயம் தோன்றிய தல வரலாறை இப்போது நாம் பார்க்கலாம். புராணகால முனிவர்களில் தலை சிறந்தவர் அகத்திய முனிவர். இவர் தன்னுடைய தவ வலிமையால் தனக்கென்று ஒரு தனி பொன்னால் ஆன ஏரையே படைத்தார். இதன் காரணமாக முற்காலத்தில் பொன்ஏர் என்று அழைக்கப்பட்ட இப்பகுதிதான் காலப்போக்கில் தற்போது பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் கருவறை பின்புறம் கற்களால் செதுக்கப்பட்ட ஏர் சிற்பத்தை இன்றும் நாம் காணலாம். ஒரு முறை சிவபெருமான் கைலாயத்தில் தவம் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த உமையவள் ஆனந்தத்தில் சிவபெருமானின் மீது பனித்துளிகளை அள்ளி தெளிக்கிறாள். அப்போது தீப்பிழம்பாக கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய தவக்கோலம் கலைய காரணமாய் இருந்த உமையவளுக்கு சாபமிடுகிறார். நீ உன்னுடைய ஆனந்தத்தால் என்னுடைய தவம் கலைய காரணமாய் இருந்து விட்டாய். ஆதலால் நீ உன்னுடைய ஆனந்தத்தை இழந்து மானிட வடிவம் எடுத்து அல்லல் படுவாய் என்பதே சிவபெருமான் இட்ட சாபமாகும். சிவபெருமானின் சாபம் காரணமாக உமையவளும் மானிட வடிவமாக மங்களபுரத்தில் தோன்றி இன்னல்கள் துன்பங்களுக்கு ஆளாகி வேதனையில் வாடுகிறார். அப்பொழுது அங்கு வரும் நாரத முனிவர் உமையவளின் வேதனையை கண்டு உள்ளம் பதறுகிறார். நாரதரின் ஆலோசனைப்படி அகத்திய மாமுனிவரை சந்தித்து தனக்கு ஏற்பட்ட சாபம் விலகிட விடை கேட்கிறார். அகத்திய மாமுனியும் தனது தவ வலிமை ஞானத்தால் உமையவளுக்கு ஏற்பட்ட சாபத்தை புரிந்து கொண்டு நடந்த விபரத்தை சொல்கிறார். நீங்கள் சிவபெருமானின் தவம் கலைய காரணமாய் இருந்ததால் ஏற்பட்ட தோஷம் இது. இந்த தோஷம் நீங்க வேண்டுமென்றால் கும்பத்தில் சிவனை நோக்கி தவம் இருக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் அடியார்களுக்கும் அத்தனை உயிரினங்களுக்கும் நீங்கள் தாமரை குளத்தில் புனித நீராடி 11 அமாவாசைகள் சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்து அன்னதானம் செய்து சிவலிங்க பூஜை செய்து வந்தால் உங்கள் வேதனை நீங்கி ஆனந்தம் பிறக்கும். சிவபெருமானின் கோபத்தீயும் அணைந்து போகும் என்கிறார். உமையவளும் அகத்திய மாமுனிவரின் ஆலோசனையை ஏற்று சிவலிங்க பூஜை செய்கிறாள். அப்பொழுது உமையவளின் பூஜையில் மனம் இறங்கிய சிவபெருமான் ஆனந்தத்தில் உமையவளுக்கு அருள்பாலிக்கிறார். சிவபெருமானின் அருளால் சாபம் நீங்கிய உமையவள் பேரானந்தம் பெருகையில் உள்ளம் மகிழ்கிறாள். அம்பாள் சிவனது சாபத்தால் மானிடம் வடிவம் பெற்று மீண்டும் தன் சுய உருவம் பெற்றது இத்தலத்தில்தான். இந்த தெய்வ சங்கல்ப நிகழ்வை போற்றும் வகையில் சோழ மன்னன் இங்கு அருள்மிகு ஆனந்தவள்ளி உடனுரை அகத்தீஸ்வரர் என்ற திருநாமத்தால் அருள் பொழியும் ஆலயம் எழுப்பினான். சிவனுக்கு உமையவள் பூஜை செய்ததால் சிவசக்தி பூஜை ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இந்த திருத்தலத்தில் நடைபெறுகிறது. இக்கோவிலுக்கு முன்னால் திருக்குளம் உள்ளது. இத்தீர்த்தத்திலிருந்து சுவாமி அம்பாளை அணைத்தெழுந்து கோலமாக எழுந்தருளியதால் இத்தீர்த்தத்திற்கு ஆனந்த புஷ்கரணி என்ற பெயர் உள்ளது. இந்த திருக்குளத்தில் இதுவரையில் நீர் வற்றியதே இல்லை என்பது மற்றொரு சிறப்பு. சித்திரை மாத நாட்களில் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு அதிசயத்தை நாம் காணலாம். சித்திரை மாத நாட்களில் இந்த ஆலயத்தில் ஒரு அதிசயத்தை நாம் காணலாம். சூரிய உதயத்தின் போது அதன் கதிர்கள் ராஜகோபுர வாயிலில் இருந்து கருவறையில் உள்ள இறைவனின் திருமேனி மீது விழுவது கண்கொள்ளா காட்சியாகும். சக்தி உமையவளின் உள்ளத்தில் தலைவனை என்றும் தியானிப்பதால் அகத்தீஸ்வரன் என்ற திருப்பெயர் தாங்கியுள்ளார். அகத்தியரும் வழிபட்டமையால் அகத்தீஸ்வரர் என்ற திருப்பெயர் மேலும் பெருமையை தேடித் தருகிறது. இங்கு சிவனுக்கு உமையவள் பூஜை செய்ததால் சிவசக்தி பூஜை ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நடைபெறுகிறது. சிவசக்தி பூஜை செய்து வந்தால் சர்ப்பதோஷம் நீங்கி சந்தோஷம் பிறக்கும். அகத்திய முனிவர் ஏதேனும் ஒரு உருவில் இந்த பூஜையில் கலந்து கொள்கிறார் என்ற நம்பிக்கை இங்குள்ள பக்தர்களிடையே இன்றும் நிலவி வருகிறது. பொன்னேரி அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள திருக்குளத்தில் புனித நீராடி அல்லது புனித தீர்த்தம் தலையில் தெளித்து கொண்டு ஓம் சக்தி ஓம் நமச்சிவாயா என்னும் திருமந்திரத்தை சொல்லிக்கொண்டு 7 முறை சிவபெருமானை வலம் வர வேண்டும். பிறகு சிவபெருமானுக்கு திருநீறு அபிஷேகம், பிஸ்வம் கலந்த புனித நீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், முக்கனிகளின் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், புஷ்ப அபிஷேகம் என்ற 7 வித அபிஷேகங்களை செய்த பிறகு பசு, நாய், காகம் இவர்களுக்கு ஏற்றாற் போல் அமுது படைக்க வேண்டும். பிறகு தென்னை மரத்திற்கு நம் கைகளால் நீர் ஊற்ற வேண்டும். அங்குள்ள பக்தர்களுக்கு அவரவர் சக்திக்கு தகுந்தாற்போல் அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்தால் பல நன்மைகள் ஏற்படும். சிவசக்தி பூஜையின் தத்துவ பொருள் என்பது கோமாதாவிற்கு உணவு வைப்பதால் மகாலட்சுமி நம் இல்லத்தில் என்றும் குடியிருப்பாள். செல்வம் செழித்திருக்கும். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். பைரவருக்கு உணவு வைப்பதால் நாம் செய்த தர்மம் என்றும் நம்மை பின்தொடர்ந்து வரும். நம் இல்லத்தை காக்கும். சனி பகவானுக்கு உணவு வைப்பதால் துன்ப காலங்களில் நம் உறவுகள் நம்முடன் துணையாக இருந்து நம்மை காக்கும். தென்னை மரத்துக்கு நீர் ஊற்றுவதால் நாம் தாழ் பணிந்து செய்யும் எந்த தர்மமும் தலைமேல் என்றும் நம்மை காக்கும். ஆதரவற்றவர்களுக்கு நாம் செய்யும் அன்னதானத்தால் அனைத்து உயிர்களிலும் உள்ள இறைவன் தக்க தருணத்தில் மனித வடிவில் வந்து துன்பங்களில் இருந்து நம்மை காத்து அருள்வார். பொன்னேரி அகத்தீஸ்வரர் ஆலயத்தின் ராஜகோபுரம் மிக கம்பீரமாக உயர்ந்து நிற்கிறது. அது 5 கலசங்கள் கொண்டதாக பக்தி பொலிவுடன் திகழ்கிறது. கலைவண்ணங்கள் கோபுரத்தில் பளிச்சிடுகின்றன. ஆரண்ய நதிக்கும் திருக்குளத்திற்கும் இடைப்பட்ட புண்ணியாரண்ய கஷேத்திரமாகும். முன்வாயிலின் சற்றே தொலைவில் ஆனந்த புஷ்கரணி தீர்த்தம். இது அக்னி தீர்த்தம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. குளத்திற்கும் கோபுரத்திற்கும் முன்னே 16 கால் மண்டபம் அமைந்துள்ளது. மண்டபத்தின் இடக்கை பக்கம் ஆஞ்சநேயர் சந்நிதி உள்ளது. வலக்கை பக்கம் திருக்குளம் உள்ளது. கோயிலுக்கு 2 பிரகாரங்கள் உண்டு. கோயிலுக்கும் கோயில் மதில்களுக்கும் இடையே முதலாவதாக வெளிப்பிரகாரம் உள்ளது. இது திறந்த வெளியில் உள்ள பிரகாரம். கோயிலுக்குள் மூலவர் ஸ்ரீ அகதீஸ்வரர் பெருமானை சுற்றியுள்ளதாக இரண்டாவதாக உட்பிரகாரம் அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் சந்நிதி உள்ளது. ராஜகோபுரம் வாயிலின் வழியே உள்ளே நுழைந்ததும் துவஜஸ்தம்பம், பலிபீடம், நந்தி தேவர் சந்நிதியை முன்பக்கம் காணலாம். இடக்கை பக்கம் நவக்கிரக சந்நிதியும் வலக்கை பக்கம் வாகன மண்டபமும் உள்ளது. தொடர்ந்து சென்றால் அதனைத் தொடர்ந்து ஒரு மண்டபமும் அருள்மிகு அகத்தீஸ்வரின் லிங்கோத்பவ காட்சி எழிலோடு அமைந்திருக்கிறது. மூலவர் சன்னதியின் வலதுபுறம் ஆனந்தவல்லி தாயார் சந்நிதி உள்ளது. இவரை படிதாண்டா பத்தினி என்றும் அழைப்பர். இவ்வாலயத்தில் நின்ற திருக்கோலத்தில் அம்பிகை புன்முறுவல் பூத்தபடி அருள்பாலிக்கிறார். இடப்பக்கத்தில் நடராஜர் சந்நிதி உள்ளது. வலக்கை பக்கம் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் உள்ளிட்ட மூர்த்திகள் சந்நிதி கொண்டுள்ளனர். மூலவருக்கு பின்புறத்தில் விநாயகர், வீரபத்திரர், முருகன், வள்ளி தெய்வானை, சிவகாமி, துர்க்கை, பைரவர், சூரியமூர்த்தி ஆகிய தெய்வங்கள் உள்ளன. இவ்வாலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மூலவரான சுயம்புலிங்கம் அபூர்வ சக்தி படைத்தது. வேண்டிய வரம் அருளும் வல்லவர் பொன்னேரி அகத்தீஸ்வரர். பொன்னேரியில் உள்ள இந்த ஆலயத்திற்கு நாம் செல்ல பல வழிகள் உள்ளன. குறிப்பாக சென்னையிலிருந்து சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்திலிருந்து கும்மிடிப்பூண்டி மார்க்கமாக செல்லும் ரயில் தடத்தில் பொன்னேரி என்ற இடத்தில் இறங்கினால் அங்கிருந்து 10 அடி தொலைவில் இந்த தலத்தை அடையலாம். சென்னை கோயம்பேட்டில் இருந்தும் பேருந்து மூலமும் இத்தலத்தை அடையலாம். அழகான மூர்த்தி, அபூர்வமான தலம் பொன்னேரி அகத்தீஸ்வரரை தரிசித்தால் இந்த உண்மை புலப்படும்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.